வணக்கம், welcome to Suvai six. வாங்க, இன்றைக்கி வெள்ளை ரவை உப்புமா, அதாவது ஒயிட் ரவா உப்புமா, ரவா உப்புமா அதாங்க பார்க்க போகிறோம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன், நெய் ஊற்றிருக்கேன். அதுக்கு முன்னாடியே ரவையை லைட்டாக வறுத்துக்கிட்டேங்க. ட்ரையாகவும் வறுக்கலாம், கொஞ்சம் நெய் சேர்த்தும் கூட வறுக்கலாம். நான் ட்ரையாக தான் வறுத்தேன், வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். உப்புமா பிடிக்காதவங்களுக்கு கூட பிடிக்கும். ஏன்னா உப்புமா வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. ஏன் உங்களுக்கு எங்கள் வீட்லேயே பிடிக்காதும்பாங்க. வெள்ளை ரவை உப்புமா, சம்பா ரவை உப்புமானா சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் சொன்னாங்க சூப்பராக இருக்குதுன்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எப்போயும் எனக்கு வந்து எப்போவுமே ரவா உப்புமா பிடிக்குங்க. அதனால் எப்போயோ ஒரு நாளைக்கு செய்வேன். பார்த்திங்கன்னா நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. நல்லா தாங்க இருந்துச்சு, நானும் சாப்பிட்டேன் இல்லைங்க. பாருங்கள், இப்போ பச்சை மிளகா ஒரு நாலு போடலாங்க. இல்லாட்டி மூணு பச்சை மிளகா, வர மிளகா ஒரு மிளகா போட்டுக்கலாம். எந்த கப்பில் ரவை எடுக்கிறோமோ, நான் வந்து ஒரு பெரிய கப்பு, அதாவது ஒன்றரை டம்ளர் ரவை இருக்குங்க, அந்த அளவுக்கு எடுத்திருந்தேன். பார்த்திங்கன்னா அந்த கப்பு தான் அளவு வச்சுக்கணும். எந்த கப்பில் நாம் ரவை எடுக்கிறோமோ அதே கப்பில் நாலு கப்பு ஊற்றணுங்க. அப்போ தான் வந்து ஒயிட் ரவா உப்புமாலாம் கெட்டி ஆகாமல் இருக்கும். எப்படி செய்கிறோமோ அதே மாதிரியே இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அப்படியே சாஃப்டாக அந்த மாதிரி இருந்தது. பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருந்தது. நல்லா இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். நான் வந்து குக்கரில் தான் செய்கிறேங்க. சம்பா ரவை உப்புமா இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதித்து சேர்த்துனோன்னுமே கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருவேன். வெள்ளை ரவை உப்புமா கொஞ்சம் கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இல்லாட்டி சிம்மில் வச்சுட்டு தம் மாதிரி போட்டு விடுவாங்க, நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி கொதிக்கட்டுங்க. தண்ணி நல்லா கொதிக்கணுங்க. அப்போ தான் ரவை சேர்த்துக்கணும். ஏன்னா ரவை வெந்தரணும் இதுலேயே. இப்போ ரவை சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டு இப்படியே தண்ணியாக இருக்கும் போதும் மூடி வைக்கலாம். அப்படிங்க கூட நான் உங்களுக்கு வீடியோ ஏற்கனவே கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியும் வைக்கலாம். நான் இன்றைக்கி செஞ்சதை வந்து உங்களுக்கு நல்லா ரெடி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சிட்டேங்க. விஸ் கொஞ்சம் கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சா அப்புறம் நிறுத்தியே வச்சிட்டேங்க. ரொம்ப நேரமெல்லாம் விடக்கூடாது, ஏன்னா அடியில் பிடிச்சிரும். அதுக்கு தான் நெ எண்ணெய் நெய் வந்து நான் ஜாஸ்தியாக ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா விருப்பம் இருந்தால் இந்த மாதிரி செய்யுங்க. ஏன்னா அப்புறம் மறுபடியும் எண்ணெய் வந்து ஹெல்த்தி இஷ்யூஸ் அப்படி சொல்லிடாதீங்க. ஏன்னா நாங்கள் வந்து இந்த மாதிரி ரவை உப்புமாவெல்லாம் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கணுன்னா எண்ணெய் ஊற்றுனா தான் டேஸ்ட் கொடுக்குங்க. அதனால் தேங்காய் எண்ணெய் நெய் சேர்த்துக்கோங்க. நான் பிரியாணிக்கு செய்கிற மாதிரி மைல்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். வேறு கடலெண்ணெய் நல்லெண்ணெயெல்லாம் சேர்த்துறதில்ல நான். ஏன்னா அது கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி சேர்த்து செய்வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான ரவா உப்புமாங்க. டக்குன்னு செஞ்சிடலாங்க. ஒரு ஏழு எட்டு நிமிஷம் போதுங்க, சூப்பராக செஞ்சிடலாம். நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் செஞ்சுருவேங்க. நான் தான் ரொம்ப டயர்டு பேசுகிறேன்னு சொல்லியிருக்கேன்லங்க. நான் எதுவுமே கொஞ்சம் கடகடன்னு ஈஸியாக செய்கிற மாதிரி தான் செய்வேன். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லத்தரசி கோலம்னு ஒரு கோலம் சேனல் வச்சுருக்கிறேன், அதையும் பாருங்கள். அந்த சேனலும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்காக. சூப்பரான ரவா உப்புமாங்க. Thank you.